சும்மா மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட்ல வீட்டுக்குள்ள மொத்தம் ஒரு 4 பேர் போறாங்க போலயா. எனக்கு தெரிஞ்சு இந்த 4 பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டு தரமான கண்டென்ட் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்த 4 பேருமே என்ன பொறுத்த வரைக்கும் டம்மி ப்ரோ. இந்த 4 பேரை எதுக்கு இன்னைக்கு விடுறாங்கன்னு சுத்தமா எனக்கு ஐடியா இல்ல. கனி, எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்களை விடுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி டம்மிகளை விட்டு வச்சிருக்காங்க ப்ரோ. ஏங்க இப்ப பிரச்சனை எல்லாம் விடலன்னு சொல்லிட்டு நாங்க யாராவது ஃபீல் பண்ணமாங்க? இல்ல தெரியாம கேட்கற, பிரச்சனை எல்லாம் விடலன்னு சொல்லிட்டு நாங்க யாராச்சும் ஃபீல் பண்ணுமா? பிரச்சனை வெளியே உட்கார வைக்க வேண்டியதானு கேட்கறேன். ஏன்னா சாண்ட்ராக்கா தான் புருஷனை பார்க்கணும் புருஷனை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்கல்ல. அப்படி இருக்கும்போது எங்க அக்கா சாண்ட்ராக்கான மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பிரச்சனை வீட்டுக்கு விட்டுருக்க கூடாதுல்ல. பாவம் எங்க அக்கா நேத்துக்கான எபிசோட்ல பாத்திருப்பீங்க, வீட்டாய் வெளியே வந்த உடனே கூட சேதனை கிட்ட போயிட்டு பிரச்சனைங்க பிரச்சனைங்க இல்லையா, பிரச்சனை அங்க ஒளிஞ்சிருக்காரோ, அந்த அந்த கதவுக்கு பின்னாடி இருக்காருன்னு சொல்லிட்டு அக்கா பயங்கரமான டிராமா போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அக்காக்கு அடுத்த பேனிக் அட்டாக் வந்து தொலைஞ்சிடக்கூடாதுல்ல. ஏன்னா அக்கா வெளியே அனுப்பிட்டு பிரச்சனை வீட்டுக்குள்ள அனுப்பிட்டா அக்கா வெளியே போயிட்டு பிரச்சனை பிரச்சனை தேடும்போது பிரச்சனை கிடைக்காம அக்காக்கு டப்புன்னு பேனிக் அட்டாக் வந்துட்டா எல்லா பழியும் உங்க மேலதான் விழும். இப்பவே சொல்லிட்டேன், எல்லா பழியும் உங்க மேலதான் விழும். எனக்கு என்னமோ இன்னைக்கு பிரச்சனை வராப்ல, நாளைக்கு அக்கா சாண்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. பண்ணாலும் பண்ணுவாங்க ப்ரோ, இவங்க அப்படிப்பட்ட ஆட்கள் தான். பட் இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒரு 4 பேர் அனுப்பியிருக்காங்க ப்ரோ. ஒன்னு பிரஜன், அடுத்தது துஷார், அடுத்தது அமித், அடுத்தது கலையரசன். நல்ல நல்ல ஜோடி அனுப்பியிருக்கீங்கப்பா, நல்ல ஜோடி அனுப்பியிருக்கீங்க. இதுல அமித் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா மனுஷன் அமைதியா இருந்திருந்தா போன வாரமே வீட்டுக்குள்ள விட்டுருப்பாங்க. போன வாரமே வீட்டுக்குள்ள போயிருந்தா வீட்டுக்குள்ள போயிட்டு கானா வினோத்துக்கு ஏதாச்சும் ஹிண்ட கொடுத்து தம்பி அந்த பணப்பட்டி எடுக்காதப்பான்னு சொல்லிட்டு புடிச்சு வச்சிருந்திருப்பாங்க. ஆனா மனுஷன் என்ன பண்ணிட்டாப்ல, கானா வினோத்துக்கான ஃபேன்ஸ் வந்து மனுஷனை போய் நொச்சரிச்சிருக்காங்க. அண்ணா உள்ள போங்கண்ணா, அண்ணா உள்ள போயிட்டு எங்க அண்ணா கானா வினோத்தை காப்பாத்துங்கண்ணா, அவரை பணப்பட்டி எடுக்க விட்டுறாதீங்கண்ணா, அவர் வந்து ரொம்ப லோன்லியா இருக்காருண்ணா, பிளீஸ்னா போய் உதவி பண்ணுங்கண்ணான்னு சொல்லிட்டு பயங்கரமா மெசேஜ் போட்டு தாக்கியிருப்பாங்க போல. மனுஷன் டென்ஷனே ஒரு வீடியோ போட்டாப்ல, கானா வினோத்கான ஃபேன்ஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா வினோத்துக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன், அவரை பணப்பட்டி எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு வீடியோ போட்டார் பாருங்க. டீம் பார்த்தாங்க, தம்பே அப்படியாப்பா நீ பண்ண போற, இரு நீ வெளியே கடன் சொல்லிட்டு புடிச்சு வச்சுட்டாங்க. வெளியே கடன் சொல்லி புடிச்சு வச்சுட்டாங்க. அவர் வீடியோ போடலன்னா கூட எனக்கு தெரிஞ்சு உள்ள அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்கு ப்ரோ. வீடியோ போட்டோன்னே டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ மொத்தத்தையும் குழப்பி விட்டுற, நீ வெளியே உட்காருன்னு சொல்லி புடிச்சு வச்சுட்டாங்க. அதனால என்னாச்சு, வீட்டுக்குள்ள நம்ம கானா வினோத் அவர்கள் பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே வந்துட்டாப்ல. அந்த வருத்தம் கண்டிப்பா நம்ம அமித்துக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதனால வீட்டுக்குள்ள வந்து புலம்புவாப்ல. அடுத்ததா யாருப்பா, அடுத்தது நம்ம கலையரசன். கலையரசன் அது எதுக்கு கலையரசன் இப்ப விட்டுருக்காங்க? ஓ, பிரஜன் வந்தா கலையரசன் வரணும், பிரஜன் வந்தா கண்டிப்பா கலையரசன் வரணும். ஏன்னா இவங்க 2 பேரும் தானே இப்ப வெளியே ஜோடி போட்டு சுத்திட்டு இருக்காங்க. பிரஜன் யோசிப்பாரு, ஏன்டா என் பொண்டாட்டி கூட சேர்ந்து இன்டர்வியூ கொடுப்பேன்னு பார்த்தா உன் கூட சேர்ந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மனுஷன் கண்டிப்பா ஃபீல் பண்ணிட்டு தான் இன்டர்வியூ கொடுத்துருப்பாப்ல. பட் இருந்தாலும் மனுஷனுக்கு ஒரு துணை தேவைப்பட்டிருக்கு போல ப்ரோ. மனுஷன் ஒரு மாதிரி கலையரசனை கூட்டிட்டே தான் சுத்தி இருக்காப்ல. நிறைய இடங்கள்ல கலையரசன் கூட தான் போயிருக்காப்ல. கலையரசன் கூட சேர்ந்து இன்டர்வியூ கொடுக்கறதுன்னு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணி வச்சிருக்காப்ல. பட் வேஸ்ட் ப்ரோ. இப்ப வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறாங்க? ஒருவேளை போன வாரம் வந்திருந்தா கூட கலையரசனோ இல்ல பிரச்சனோ ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிருக்கலாம், ஏதாச்சும் கண்டென்ட் எடுத்து பேசியிருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம். இதுக்கப்புறம் அவங்க அப்படி பேச முடியாது. இதுக்கப்புறம் பேச வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஏன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நேத்தே சேதனை வந்து ஏகப்பட்ட விஷயத்தை எடுத்து போட்டு அடிச்சு உடச்சிட்டாப்ல. அடிச்சு உடச்சிட்டு பழைய போட்டியாளர்கள் உள்ள எதுக்கு போயிருக்கீங்க, ஃபன் பண்ண மட்டும் தான் போயிருக்கீங்க, ஃபன் மட்டும் தான் பண்ணணும். அதை தாண்டி அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி வன்மத்தெல்லாம் கக்கக்கூடாது. வீட்டுக்குள்ள அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த 6 பேருமே டிசர்வான ஒரு ஆட்கள் தான். அந்த 6 பேர் மேல குறை சொல்றேன், அதை சொல்றேன், இதை சொல்றேன், இப்படி தப்பு பண்ணிட்டாங்க அப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க டவுன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்ல. அதனால கண்டிப்பா வீட்டுக்குள்ள போற இவங்க யாருமே பெருசா எந்த ஒரு வம்பு தும்பு பண்ண மாட்டாங்க ப்ரோ. கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. முக்கியமா பிரஜன் வந்து கண்டென்ட்டே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பிரஜனால திவ்யா கிட்ட கூட போய் பேச முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா திவ்யா நேத்து பண்ண சம்பவம் அப்படி, அது ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் ப்ரோ. அதை நிறைய பேர் உருப்படியா பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதுலயுமே திவ்யாவுக்கு தான் நெகட்டிவ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உண்மையாவே ஜென்ரல் ஆடியன்ஸா இல்ல சாண்ட்ராக்காக முட்டு கொடுக்க வந்த முட்டாப்பெல்லாம் எனக்கு சுத்தமா தெரியல. ஏன்னா நேத்து நீ நல்லா கவனிச்சின்னா அந்த எபிசோட பொறுத்த வரைக்கும் எல்லாம் கரெக்டா போயிட்டு இருந்துச்சு. சாண்ட்ராக்கான எவிக்ஷன் அறிவிக்கிறாங்க. சாண்ட்ராக்கு வந்து வெளியே வச்சு அந்த போட்டோ ஃப்ரேம் கொடுக்குறாங்க. அதான் நம்ம அது பேர் என்ன, பெருங்காயம் டப்பா அந்த இதுக்கு கீழே வச்சு போட்டோ ஃப்ரேமை கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஃப்ரேம் கிஃப்ட்டை வந்து நம்ம திவ்யா தான் கொடுக்க போறாங்க. அப்ப திவ்யா வந்து இப்படி கொடுத்துட்டு ஒரு கையில வந்து இப்படி ஒரு மாதிரி ஹக் பண்ண போறாங்க. ஓகேவா? ஹக் பண்ண போகும்போது மேடம் வந்து ஒரு மாதிரி சீன் போடுறாங்களா, மேடம் வந்து ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீன் போடுறாங்க. எதுக்கு இந்த வெத்து சீனு, எதுக்கு இந்த வெத்து சீனு? ஓ, இப்போ வந்து திவ்யா வந்து உங்களுக்கான கண்டென்ட் உடைச்சதுனால, நீங்க வந்து திவ்யாவை பத்தி பின்னாடி பேசியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த திவ்யா உடைச்சதுனால இவ்வளவு பெரிய சீன் என்ன? சரி ஓகே, நீங்க சீன் போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நீங்க அந்த மாதிரி அசிங்கமான வேலையை தான் பார்த்து வச்சிருக்கீங்க, அது தப்பே கிடையாது. ஓகேவா? அது நீங்க சீன் போட்டுக்கோங்க. ஆனா அந்த இடத்துல ஹக் பண்ண வரும்போது நீ நார்மலா ஹக் பண்ணிருக்கலாம்ல. நீ நார்மலா ஹக் பண்ணாம அவ்வளவு பெரிய சீன் போடும்போது வெளியே போய் நீ அமைதியா இருந்திருக்கணும்ல. கரெக்ட் தானே மக்களே? அந்த இடத்துல திவ்யா ஹக் பண்ண வரும்போது ரொம்ப சீன் போட்டு நீ ஹக் பண்ணல. அப்போ உனக்குள்ள வந்து ஒரு ஈகோ இருக்கு, நீ வந்து அப்படி பண்ண மாட்ட, நீ வந்து அவகிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்ட. என்ன நொன்னைக்கு ஸ்டேஜ்ல போயிட்டு எல்லாருக்கிட்ட பேசும்போது எல்லாருக்கும் லவ் you, Sabari உனக்கு லவ் you, Vikram உனக்கு லவ் you, ஏ திவ்யா அந்த மாதிரி ஃபேஸ் வைக்காதடி டார்லிங், டார்லிங் அப்படி பண்ணாத டார்லிங், லவ் you darling, உன்னை வந்து நான் ஒரு தடவை கூட நாமினேட் பண்ணதே கிடையாது டார்லிங். <laughs> எதுக்கு எதுக்கு சொல்லுங்கப்பா, எதுக்கு டார்லிங்கை நீங்க நாமினேட் பண்ணல? சரி எல்லாம் ஓகே, டார்லிங்கை நாமினேட் பண்ணல, சரி ஓகே, அந்த கண்டென்ட் சைட்ல வச்சிருங்க. ஹக் பண்ணல, உள்ள வச்சு அவங்க ஹக் பண்ண வரும்போது ஒரு மாதிரி தெனாவட்டா தட்டி விட்டு தானே போனேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு ஸ்டேஜ்ல மட்டும் போய் சீன் போட்டுட்டு இருக்க? சும்மா சீன் போடுறது என்ன, சும்மா அப்படியே பம்மாத்து காட்டுறது, அப்பதான் மக்கள் நம்புவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் காரி துப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா சீசன்லயும் நான் கவனிச்சிருக்கேன் ப்ரோ, யார் எவிட்டாய் வெளியே வந்தாலும் வந்தோடனே அந்த ஸ்டேஜ்ல வச்சு மக்கள் வந்து சேரப் தான் பண்ணுவாங்க. கை தட்டி ஒரு மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து தான் அந்த இடத்த விட்டு அனுப்புவாங்க. முதல் முறையா ஒரு போட்டியாளரை செருப்பால் அடிச்சு அனுப்பியிருக்காங்க ப்ரோ. அந்த போட்டியாளர் ஸ்டேஜுக்கு வரும்போதும் கைத்தட்டல் இல்ல, ஸ்டேஜ்ல நின்று பேசும்போது கைத்தட்டல் இல்ல, ஒரு மாதிரி வெறுப்பாய் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை செட்ல வந்து தக்காளி முட்டை கிட்டன்னு எதுவும் கொடுக்கல, தூக்கி அடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பாய் பார்த்துட்டு இருந்தாங்க. மேடம் அந்த வெறுப்புகளை பார்த்துட்டு அதை சமாளிக்கிறதுக்கு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கேன். அது ஸ்டேஜ்ல நின்று லவ் you என்ன என்ன எல்லாத்தையும் பண்ணிட்டு நாடகம். இப்ப இந்த நாடகத்துக்கு பிரச்சனை எப்படி முட்டு கொடுக்க போறாருன்னு தெரியல. பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அமைதியா வந்து உட்கார்ந்தா நல்லது. அதை தாண்டி போயிட்டு திவ்யா கிட்ட பேசுறேன் அங்க பேசுறேன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணாருன்னா அவருக்கு தான் நெகட்டிவ் ஆகும். அவர் ஆல்ரெடி நெகட்டிவ் வாங்கி தான் உட்கார்ந்துருக்காரு. டிஃபமேஷன் கேஸ்ன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டு மக்கள் கிட்ட பயங்கரமான செருப்படி வாங்கி வச்சிருக்காப்புல. பாப்பா என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததா துஷார். துஷார் அவ்வளவுதான் கைஸ். நாளைக்கு ஒரு சம்பவம் இருக்கு கைஸ். துஷார் அரோரா ரெண்டு பேரும் பயங்கரமான ஆட்டத்தை போட போறாங்க. செம ஃபன் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. ஆனா துஷார் மட்டும் கொஞ்சம் மான உள்ளவனா இருந்தா பெருசா அரோராட்ட பேச மாட்டான். என்ன ப்ரோ அப்படி பேசிட்டேன்னா பின்ன என்னங்க, அந்த பொண்ணு ஒரு நேரம் துஷார் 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 துஷார்னு ஒரு மாதிரி துஷார் துஷார்னு இழுக்குது. சரி ஓகே, அந்த பொண்ணுக்கு உண்மையா ஏதோ பாசம் இருக்கு, ஏதோ லவ் பண்ணுது போல நம்ம வச்சுக்கலாம். ஆனா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போயிட்டு தன்னோட எக்ஸுக்கு விஷ் பண்ணும்போது ஒண்ணு சொல்லிச்சு, ஞாபகம் இருக்கா? எனக்கு இன்னும் அந்த ஞாபகம்லாம் இருக்கு, நான் உன்னை மிஸ் பண்றேன், பட் என்ன பண்ண எல்லாம் முடிஞ்சு போச்சு, பட் இருந்தாலும் நான் உன்னை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருக்கோம். கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. அப்ப அந்த டைம்ல தான் நம்ம காமு கூட கேட்டிருப்பாப்ல, ஒருவேளை இப்ப வீட்டுக்குள்ள துஷார் உன்னோட எக்ஸ் ரெண்டு பேர் வந்தா நீ யாரை சூஸ் பண்ணுவேன்னு கேட்கும்போது எக்ஸை சூஸ் பண்ணிருப்பாங்க. எக்ஸை சூஸ் பண்ணிட்டு நான் என்ன துஷாரை லவ்வா பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்புறம் என்ன நொன்னைக்குமா வீட்டுக்குள்ள 24 துஷார் துஷார்னு சொன்னேன், 24 மணி நேரமும் துஷார் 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 துஷாருக்கான பேரெல்லாம் சொல்லி பாடிட்டு இப்ப கேட்டா என்னோட எக்ஸ் வந்தா நான் எக்ஸை தான் சூஸ் பண்ணேன்னு சொல்லி ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சாச்சு. இந்த விஷயத்தெல்லாம் இவன் பார்த்திருப்பான்னு நம்புறேன். இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு உள்ள போயிட்டு உருப்படியா இருந்தா ஓகே. பட் இவங்களுக்கான பழக்க வழக்கம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு லவ்வுக்குள்ள போகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ப்ரோ. ரொம்ப டீசெண்டா இப்போ ஒரு இது வச்சிருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ் வித், அதுக்குள்ளே போயிருவாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி தான் பண்றானு ப்ரோ. இந்த சீசன்ல வந்திருக்க நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணி தொலைறாங்க. பார்க்கவே கன்றாவியா இருக்கு, பார்க்கவே கன்றாவியா இருக்கு இவனுக்கு பண்ற விஷயத்தெல்லாம். பாப்போம் துஷார் என்ன பண்றான்னு சொல்லிட்டு. துஷார் போயிட்டு கண்டிப்பா பேசுவான், நல்லபடியா தான் பேசுவான் ப்ரோ. ஏன்னா அவன் தான் ரியாட்டே சொல்லியிருக்கானே, நான் வந்து ரூட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒன்றும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரியா கிட்ட தான் சொல்லி அனுப்பியிருக்கானே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவனும் போய் பேசிடுவான், அவ்வளவுதான். அவன் நார்மலா பேசிட்டு சைட்ல எங்கேயா போய் உட்காந்து பேசுவாங்க, அவ்வளவுதான் கைஸ். ஒரு மாதிரி இருக்கும் கைஸ். இன்னைக்கு வந்து நீங்க வந்து அடுத்த அந்த கப்புள்ஸா மாறாம இருந்தா சரிதான். ஆல்ரெடி அக்கா இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க, உதறவா கக்கூசல உதறவா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவத்தையும் பண்ணாம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல என்னால எதுவும் சொல்ல முடியாது. பார்க்கலாம். கலையரசனை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான், அதிகபட்சம் தண்ணி பழத்துட்டு போய் பேசுவான். தண்ணி பழத்துட்டு போய் அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லி பேசுவான். அதை தாண்டி வேற யார்கிட்ட கனெக்ட் ஆவான், வேற யார்ட்டையும் பெருசா கனெக்ட் ஆக மாட்டான். பட் இந்த 4 பேரும் யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, என்ன மாதிரி யாருக்கு துணை நிற்க போறாங்க, அந்த விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் கைஸ்.